முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று இருவினை ஊண் பசும்பை எனும் திருவருணைத் திருப்புகழ் பாடலை பார்க்க இருக்கிறோம். கருணை மிருகேந்திர அன்பருடன் உரகேந்திரர் கண்ட கடவுள் நடேந்திரர் என்று பாடுகிறார். தில்லையில் நடராஜ பெருமானது ஆடல் வியாக்கிரபாதர் பதஞ்சலி எனும் இருவர் காணும் பொருட்டே ஆடப்பட்டது என்று பொருளாகிறது. ஒரு நாள் திருமால் பாம்பு படுக்கையில் சாய்ந்து திருப்தியுடன் சிரித்தார். பாம்பணையாகிய ஆதிசேஷன் எனும் பாம்பு அவரிடம் ஏன் சிரித்தீர்கள் என்று கேட்டது. மகாவிஷ்ணு சிவனின் பிரபஞ்ச நடனத்தை பார்த்ததாகவும் அது மகிழ்ச்சியான காட்சியாக இருந்ததாகவும் பதிலளித்தார். இந்த நடனத்தை காண ஆதிசேஷனும் விரும்பினதால் அவர் இந்த பூமியிலே பிறந்தார். பாதி உடல் பாம்புடன் பதஞ்சலி என்று அழைக்கப் பெற்றார். சிவபெருமானின் நடனத்தை காண சிதம்பரம் சென்றார். வியாக்கிரபாத முனிவர் சிவபெருமானின் நடனத்தை பார்ப்பதற்காக அங்கே ஏற்கனவே தவம் செய்து கொண்டிருந்தார். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரமான ஆருத்ரா நாளில் சிவபெருமான் வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலிக்கும் தனது பிரபஞ்ச நடனத்தை காட்டினார். பூமிக்குரிய மாதமான மார்கசீரிஷா என்பது வானவர்களின் ஒரு நாளில் அதிகாலை நேரம். எனவே சிவபெருமான் தனது தெய்வீக நடனத்தை இந்த மாதத்திலே வெளிப்படுத்தினார். இன்றும் ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்திலே மார்கழி மாதம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது என்பது யாவரும் அறிந்தது. பாடலையும் பொருளையும் கேட்டு பின் கந்தரந்தாதி பாடல் இரண்டை பார்த்து இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
இருவினை ஊண் பசும்பை கருவிளை கூன் குடம்பை இடரடை பாழும் பொதும்பகிதவாரி. இருவினை ஊண் பசும்பை கருவிளை கூன் குடம்பை இடரடை பாழும் பொதும்பகிதவாரி. இடை திரி சோங்கு கந்தம் மதுவது தேங்கு கும்பம் இரவிடை தூங்குகின்ற பிணநோவுக்கு. இடை திரி சோங்கு கந்தம் மதுவது தேங்கு கும்பம் இரவிடை தூங்குகின்ற பிணநோவுக்கு. உருவியல் பாண்டம் அஞ்சு மருவிய கூண்டு நெஞ்சொடுயிர் குடி போங்குரம்பை அழியாதென்று. உருவியல் பாண்டம் அஞ்சு மருவிய கூண்டு நெஞ்சொடுயிர் குடி போங்குரம்பை அழியாதென்று. உலகுடன் ஏன்று கொண்ட கரும பிராந்தொழிந்துன் உபய பதாம்புயங்கள் அடைவேனோ. உலகுடன் ஏன்று கொண்ட கரும பிராந்தொழிந்துன் உபய பதாம்புயங்கள் அடைவேனோ.
அருணையில் ஓங்கு துங்க சிகர கராம்புயங்கள் அமரர் குழாம் குவிந்து தொழவாழும் அருணையில் ஓங்கு துங்க சிகர கராம்புயங்கள் அமரர் குழாம் குவிந்து தொழவாழும் அடியவர் பாங்க பண்டு புகழ் அகிலாண்டமுண்ட அபிநவ சார்க கண்டன் மருகோனே. அடியவர் பாங்க பண்டு புகழ் அகிலாண்டமுண்ட அபிநவ சார்க கண்டன் மருகோனே. கருணை மிருகேந்திர அன்பருடன் உரகேந்திர கண்ட கடவுள் நடேந்திர மைந்த வரை சாடும். கருணை மிருகேந்திர அன்பருடன் உரகேந்திர கண்ட கடவுள் நடேந்திர மைந்த வரை சாடும். கலபகேந்திர தந்திர அரச நிஜேந்திர கந்த கரகுலிசேந்திர தங்கள் பெருமாளே. கலபகேந்திர தந்திர அரச நிஜேந்திர கந்த கரகுலிசேந்திர தங்கள் பெருமாளே. உருவியல் பாண்டம் அஞ்சு மருவிய கூண்டு நெஞ்சொடுயிர் குடி போங்குரம்பை அழியாதென்று உலகுடன் ஏன்று கொண்ட கரும பிராந்தொழிந்துன் உபய பதாம்புயங்கள் அடைவேனோ. கலபகேந்திர தந்திர அரச நிஜேந்திர கந்த கரகுலிசேந்திர தங்கள் பெருமாளே. ஏ.
இருவினை ஊண் பசும்பை கருவிளை கூன் குடம்பை இடர் அடை பாழ் அம் பொதும்பு. நல்வினை தீவினைகளுக்கு பெட்டகம் போன்ற புதிய தோல்பை, கரு வளர்கின்ற பாத்திரம், கூடு போன்றது, துன்பங்களை அடைத்து வைத்துள்ள குகை. அகித வாரி இடை திரிசோங்கு கந்தம் மதுவது தேங்கு கும்பம் இரவிடை தூங்குகின்ற பிணம். நன்மையற்ற கடலின் நடுவில் திரிகின்ற படகு, இந்திரிய கழிவும் கெட்ட நீரும் தங்கும் குடம், இரவில் தூங்கும் பிணம். நோவுக்கு உரு இயல் பாண்டம் அஞ்சு மருவிய கூண்டு நெஞ்சொடு உயிர் குடிப்போம் குரம்பை அழியாது என்று. நோய்களுக்கு உருவாய் அமைந்த பாத்திரம், ஐம்புலன்கள் சேர்ந்த கூண்டு, மனத்துடன் உயிர் வெளியேறும் குடில், இந்த லட்சணங்கள் பொருந்திய தேகம் நிலைத்திருக்கும் அழியாது என்று எண்ணி உலகுடன் ஏன்று கொண்ட கர்ம பிராந்து ஒழிந்து உபய பாத அம்புஜங்கள் அடைவேனோ. உலகோருடன் பழகுவதால் ஏற்பட்ட வினைப்பயனால் ஏற்பட்ட மயக்கம் நீங்கி உன் இரு பாத தாமரைகளை அடைவேனோ.
அருணையில் ஓங்கு துங்க சிகர கர அம்புயங்கள் அமரர் குழாம் குவிந்து தொழ. திரு அண்ணாமலையில் உயர்ந்த பரிசுத்தமான கோபுர வாயிலில் விளங்குகின்றவனே, தேவகணங்கள் தாமரை போன்ற கைகளை குவித்து வழிபட விளங்குபவனே, வாழும் அடியவர் பாங்க பண்டு புகழ் அகிலாண்டம் உண்ட அபிநவ சார்ங்க கண்டன் மருகோனே, சிறந்த வாழ்க்கையை மேற்கொள்ளும் பக்தர் சகாயனே, முன்பு ஒரு காலத்தில் புகழப்படும் எல்லா உலகங்களையும் சாப்பிட்ட படிகடத்தையும் வயிறு அடை நெடியவர் என்பார். புதுமையுடன் அழகுமிக்க சாரங்கம் என்னும் வில்லை ஏந்திய வீரனான திருமாலின் மருகனே. கண்டன் என்றால் வீரன் என்று பொருள். கருணை மிருகேந்திர அன்பருடன் உரகேந்திரர் கண்ட கடவுள் நடேந்திரர் மைந்த. கருணைமிக்க மிருகசிரேஷ்டரான புலியின் கால்களை உடைய முனிவர் வியாகரபாதருடன் சர்ப்பசிரேஷ்டரான பதஞ்சலியும் தரிசித்த கடவுளாம் நடராஜரின் குமாரனே, வரைசாடும் கலப ககேந்திர தந்திர அரச நிச்சேந்திர கந்த கர குலிசேந்திரர் தங்கள் பெருமாளே. மலைகளை பொடியாக்கும் தோகைகளை உடைய பட்சி சிரேஷ்டருமான மயிலை வாகனமாக கொண்டவனே, ஆகம நூல்களை அறிந்தவனே, அரசனே, சத்தியசிரேஷ்டனான கந்தசுவாமியே, வஜ்ராயுத பாணியனான இந்திரர்களின் தலைவனே, நோய்களுக்கு உருவாய் அமைந்த இந்த தேகம் நிலைத்திருக்கும் அழியாது என்று எண்ணி உலகோருடன் பழகுவதால் ஏற்பட்ட வினைப்பயனால் ஏற்பட்ட மயக்கம் நீங்கி உன் இரு பாத தாமரைகளை அடைவேனோ.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பதிவாகும் கந்தர் அந்தாதி பாடல் 89 முருகனின் பேரழகு மாதரை கவரும் வண்ணம் உள்ளம் கவர் கள்வர் எனும் வகையிலே உள்ளது என்று கூறுகிறது. சேலையிலாரும் தவன் சூல நேரச் சினத்தவன் கண் சேலையிலாரும் திவனோத்பவையரசிந்திரிய சேலையிலாரும் பராபரிபுக்குறச் சிக்கெனுமிச் சேலையிலாரும் திரையிட்டனர் தங்கள் சித்தங்களே. சொற்பிரிவு: சேலை இலார் உந்து அ வன் சூலம் ஏற சினத்தவன் கண் சேல் அயில் ஆர் உந்தி வனோத்பவ அரசு இந்திரிய சேலையிலார் உம்பர் ஆபரிப்பு குற சிக்கெனும் இச்சேலையில்லாரும் திரையிட்டனர் தங்கள் சித்தங்களே. பதவுரை: சேலை இலார் உந்து அ வன் சூலம் ஏற சினத்தவன் கண். சேலை இலார் ஆடை உடுக்காமல் பாய் உடுப்பவர்கள் அல்லது அசோகமரத்தை இருப்பிடமாக கொண்ட அமணர்கள் உந்து உயர்ந்த அ வன் சூலம் அந்த வலிய கழுவில் ஏற ஏறி அடியும்படி சினத்தவன் கண் சம்பந்த பிள்ளையாக அவதரித்து தேவாரம் பாடி ஜெயித்தவன் விழியானது சேல் அயில் ஆர் உந்தி வனோத்பவ அரசு. சேல் சேல்மீனையும் அயில் வேலாயுதத்தினையும் ஆர் உந்தி ஒத்த கூரிய விழியை உடைய வனோத்பவ காட்டாற்றின் வளப்பத்தி உடைய வள்ளிமலை காட்டில் அவதரித்த வள்ளிநாயகியின் அரசு நாயகன் இந்திரிய சேலை இலார் உம்பர் ஆப. இந்திரிய சேலை பஞ்ச இந்திரியங்களின் சேஷ்டைகளை இலார் நீக்கிய தவசிரேஷ்டர்களுக்கும் உம்பர் தேவர்களுக்கும் ஏற்பட்ட ஆப ஆபத்துகளுக்கு காரணமான ரிபு குர சிக்கெனும் சேலையில் ரிபு சத்துருவாகிய சூரபத்மாவை குர குற்றும்படி சிக்கெனும் இறுக கட்டிய சேலையில் பீதாம்பரப்பட்டில் ஆறும் தங்கள் சித்தங்களே திரையிட்டனர். ஆறும் எல்லா மாதர்களும் தங்கள் சித்தங்களே தங்கள் தங்கள் உள்ளங்களை திரையிட்டனர், கப்பமாக செலுத்திவிட்டார்கள். பொழிப்புரை: அமணர்களை தேவாரம்பாடி ஜெயித்தவரும் வள்ளி நாயக்கனுமாகிய குமாரக்கடவுள் அசுரர்களை கொல்லும் உறுதியுடன் கட்டியிருந்த பீதாம்பர கச்சையில் மாதர்கள் எல்லோரும் அவரின் அழகால் கவரப்பட்டு தங்களின் உள்ளங்களை பறிகொடுத்து விட்டார்கள். திரை கொள்ளுதல் என்றால் கப்பம் வாங்குதல், கவர்தல். மாதர்கள் தங்கள் இதயங்களை கப்பமாக சமர்ப்பித்தனர் என்றதனால் மாதர்களின் உள்ளம் கவர்ந்தார் இறைவன் என்கிறோம். அடுத்த பாடல் 90. சித்தத்தரங்க வெறும் வெளிப்பூஜையால் பயனில்லை, மனம் ஒடுங்குதல் வேண்டும் என்று பாடப்பெறுகிறது. சித்தத்தரங்கத்தர் சித்தியை தத்திரிகின்ற தென்னர் சித்தத்தரங்கத்தர் சந்ததியே செந்திலாய் சரரா சித்தத்தரங்கத்தரக்கரை செற்ற கந்தாதிங்களின் சித்தத்தரங்கத்தர் சேயாரண தந்தி கிரியையே. சொற்பிரிவு: சித்த தரங்கத்தர் சித்தி எய்த திரிகின்றது ஏன்? அற்ற சித்து அத்தர் அங்கத்தர் சந்ததியே செந்திலாய் ஜலராசி தத்தரம் கத்து அறக்கரை செற்ற கந்தா திங்கள் இஞ்சி தத்து அரங்கத்தர் சேய் ஆரண தந்தி கிரி ஐ ஏ. பதவுரை: சித்த தரங்கத்தர் சித்தி எய்த, சித்த தரங்கத்தர் கடல் அலை போல அலைகின்ற மனதை உடையவர் சித்தி எய்த மோட்சமடையும் பொருட்டு அர்ச்சித்து திரிகின்றது ஏன்? வெளி பூஜை மட்டும் செய்து வீணாக காலத்தை போக்குவதால் என்ன பயன்? அத்தர் அங்கத்தர் சந்ததியே, அத்தர் அங்கத்தர் எல்லோருக்கும் இறைவனாகிய எலும்பு மாலை போன்ற சிவபெருமானின் சந்ததியே குழந்தையே, செந்திலாய் செந்தில் ஆண்டவனே, ஜலராசி தத்தரம் கத்தும், ஜலராசி சமுத்திரத்தின் கண் தத்தரம் கத்தும் தங்கள் தங்கள் பெருமையை கூறி ஆர்ப்பரித்து வந்த அறக்கரை செற்ற கந்தா, அசுரர்களை அழித்த கந்த கடவுளே. திங்கள் இஞ்சி தத்து, திங்கள் சந்திரன், இஞ்சி கோயில் மதில் மேல், தத்து தவழ்ந்து செல்லும் அந்த அளவிற்கு உயர்ந்துள்ள அரங்கத்தர் சேய் ஸ்ரீ ரங்கநாதரின் பிள்ளையாகிய பிரம்மா ஓதுகின்ற ஆரண தந்தி கிரி ஐயே, ஆரண தந்தி வேதங்கள் பூஜிக்கும் பாம்பு போன்ற செங்கோட்டு மலையிலே வசிக்கும் ஐயே சுவாமியே. பொழிப்புரை: பரமேஸ்வரரின் குமாரனே, கடலின் கண் அசுரர்களை வென்ற கந்தக் கடவுளே, திருமாலின் குமாரனாகிய பிரம்மா ஓதும் வேதங்கள் பூஜிக்கும் நாகாச்சல வேலவனே, மனத்தை அடக்க முடியாமல் சிலர் முத்தியடைய ஆர்ப்பாட்ட பூஜை செய்வதால் என்ன பயன்? அருணகிரியார் திருப்புகழ் பாடல்களிலும் ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை என்றுதான் பாடுகிறார். மனமுருகுங்கள் போதும், முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகி குகனை உணருங்கள் என்கிறார். தமிழிலும் சம்ஸ்கிருதத்திலும் உலகத்தில் வேறு எந்த நூல்களிலும் காண முடியாத ஒரு கருத்து காணப்படும். அதாவது மனம், மொழி, மெய், உடல் இந்த மூன்றிலும் தூய்மையுடன் இருத்தல். சம்ஸ்கிருதத்தில் இதை மனோவாக்கு காயம் என்பார்கள், திரிகரண சுத்தி என்றும் சொல்வார்கள். ஒருவருக்கு இது இருக்குமாகில் அவர் அபூர்வ சக்தி பெறுவர், மாய மந்திரங்களை செய்ய முடியும். இந்த மூன்று உறுப்புகளிலும் கோபம், காமம், லோபம், பேராசை இவர்கள் இல்லாவிட்டால் அபூர்வ சக்திகள் தானாகவே வரும். கை ஒன்று செய்ய விழி ஒன்று நாட கருத்தொன்று எண்ண பொய்யொன்று வஞ்சகனா ஒன்று பேச புலால் கமழும் மெய்யொன்று சார செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூஜை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. இதே கருத்தை நீதியுண்ட பாடல்களிலும் காணலாம். மனம் வேறு சொல் வேறு மண்ணு தொழில் வேறு வினை வேறு பட்டவர் பால் மேவும் அனமே மனமொன்று சொல் ஒன்று வான் பொருளும் ஒன்றே கனமொன்று மேலவர் தம் கண். சம்பந்த பெருமான் சித்தமதொன்றிச் செய் கடல் உன்னிச் சிவன் என்று நித்தலும் ஏத்த தொல்வினை நம்மேல் இல்லாவே என்கிறார். அப்பர் பெருமான் ஒன்றியிருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை என்று பாடியிருக்கிறார். திருவரங்கத்து மதிலை திண்ணார் மதின் சூழ் திரு அரங்கச் செல்வனார் மச்சணி மாட மதில் அரங்கா என்று நாச்சியார் திருமொழியிலே வருகிறது. அடுத்த பதிவிலே பார்ப்போம். முருகா சரணம்.